அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவைப்படுகின்ற ஒரு அவசியமான ஒரு பதிவு. நம்ம வீட்டில் எல்லா நாட்களுமே விசேஷமான நாட்கள் தான். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் கொஞ்சம் கூடுதலாக சிரத்தை எடுத்து நம்ம வீட்டில் இருக்க பெண்கள் நம்ம வந்து நம்ம வீட்டுடைய பூஜைகள் நம்ம நம்ம சரியாக பண்ணுறதும் வீட்டோட ஒவ்வொரு விஷயத்தையும் வெள்ளிக்கிழமையில் நம்ம பார்த்து பார்த்து செய்வோம். ஏன்னா இந்த நாளானது மகாலட்சுமி ஒரு யோகம் நமக்கு கிடைக்கணும், வீட்டில் நல்ல மகாலட்சுமி வரணும், நல்ல சுப காரியங்கள் நடக்கணும் குடும்பத்தில். அப்படி வெள்ளிக்கிழமைகளை கொஞ்சம் ஸ்ரத்தை எடுத்து நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து பண்ணுவோம். அந்த வகையில் நம்ம வீட்டில் குறிப்பாக இந்த வெள்ளிக்கிழமையில் சில விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது, சில விஷயங்களை கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்கங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான். வெள்ளிக்கிழமையில் காலையில் நம்ம வீட்டு வாசல்லேருந்து ஆரம்பித்து நம்முடைய பூஜை அறை நம்ம வீட்டுக்குள்ளே வரைக்கும் நம்ம எந்தெல்லாம் விஷயங்கள் செய்யலாம், எந்தெந்த விஷயங்கள் செய்யக்கூடாதுங்கிற அற்புதமான தகவல் தான் இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டாலே மங்களகரமான ஒரு வாரம். அதுவும் மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் வாசம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இந்த நாளை நம்ம வீட்டில் செய்யக்கூடிய எந்தவித ஒரு வழிபாடுகளாக இருக்கட்டும், நம்ம வீட்டு தண்ணி தெளித்து நம்ம ஒரு கோலம் போடுற அந்த முறைகளாக இருக்கட்டும், பூஜையாக இருக்கட்டும், நம்ம யாருக்காச்சும் செய்கின்ற தானங்களாக இருக்கட்டும், இப்படி எந்த ஒரு விஷயமுமே நமக்கு பல மடங்கு புண்ணியத்தையும் நம்ம குடும்பத்தில் நல்ல நல்ல ஒரு சுப விஷயங்கள், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒரு பணவரவுல ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாத்துக்குமே இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க காரணம். ஒரு சில குடும்பத்தில் நம்ம நல்லா ஆஹா ஓஹோ நல்ல ஒரு பெரிய நிலைமையில இருப்பாங்க. டக்குன்னு ஏதாவது ஒரு ரீசனில் ஒரு பிஸ்னஸ் டவுனாக போயிருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகளாக இருக்கலாம். இது மாதிரி டக்குன்னு ஏதாவது ஒரு டவுனுக்கு ஆயிருப்போம். இதற்கு நமக்கே தெரியாமல் நம்ம செய்கின்ற சில சின்ன சின்ன தவறுகள் தான். அப்படிப்பட்ட அந்த தவறை வந்து நம்ம மாற்றிக்கொள்கிறப்ப நம்ம குடும்பத்தில் நம்ம வந்து நல்லபடியான ஒரு சந்தோஷம், நிம்மதி, இது எல்லாமே ஏற்படுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு விளக்கத்தை தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வெள்ளிக்கிழமையில் முதல் வேலை நம்ம எல்லாருமே என்ன செய்வோம்? காலையில் எழுந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போடுவோம் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட அந்த கோலம் போடுறப்ப நம்ம சில முறைகள் வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா மற்ற நாட்கள் நம்ம எப்பயும் போல் சாதாரணமாக தண்ணி தெளிக்கிறதுக்கு பதிலாக வெள்ளிக்கிழமையில் மட்டுமே நம்ம அந்த ஒரு பொடி மாதிரி ஒன்று பொடிச்சு வச்சுக்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் மஞ்சள், இது மூணையுமே ஒரு கலந்து நம்ம எப்பயுமே வாசல் தெளிக்கிற தண்ணியோடு சேர்ந்து இப்படி நீங்கள் கலந்து இந்த பொருட்களையும் போட்டு நம்ம கலந்து அப்படி வீட்டோட வாசல் தெளிக்கிறப்ப கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி வாசமானது குடும்பத்துக்கு நல்ல ஒரு ஐஸ்வர்யம், சந்தோஷம் இது எல்லாமே கொடுக்குங்க. அப்படி தண்ணி தெளித்து முடித்தவுடனே நம்ம போடுகின்ற கோலம் எப்பயுமே நம்ம நிறைய பல பதிவுகள் சொல்லியிருக்கோம். கோலம் போடுறப்ப வந்து நம்ம வந்து அரிசி மாவால் கோலம் போடுறது தான் விசேஷம். ஏன்னா அப்படி காலையில் செய்யக்கூடிய சின்னதான இந்த ஒரு தான தர்மம். நம்ம அரிசி மாவால் கோலம் போடுறப்ப அதை சாப்பிடுவதற்கு ஒரு ஈயோ எறும்போ ஒரு காக்கையோ குருவியோ ஏதாவது ஒரு வாயிலா ஜீவன்கள் அந்த அரிசி பொடியை சாப்பிட வரும். அப்படி நம்ம செய்கின்ற அந்த தானமே நமக்கு பல மடங்கு புண்ணியத்தை தரும். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம நிறைய பேர் அரிசி மாவால் தான் போடுறோம். ஆனால் அந்த கோலமானது கொஞ்சம் பளிச்சுன்னு வராது அரிசி மாவில் போடுறப்ப. அப்போ எல்லாருமே என்ன பண்ணுறோம், நம்ம சாதாரண கோலப்பொடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொடியையும் இந்த அரிசி மாவையும் நிறைய பேர் வந்து கலந்து கோலம் போடுறீங்க. அப்படி கோலம் போடுறப்ப அந்த பறவைகளும் இந்த பட்சிகள்லாம் என்ன பண்ணுமே, நம்ம வந்து அரிசி மாவு தான் நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து அதை எடுத்து சாப்பிட்றப்ப தெரிந்தோ தெரியாமலோ அது வந்து அப்படி இறக்குற சூழ்நிலை வந்துடுது. அதனால் அந்த ஒரு பாவத்தை மட்டும் நம்மளே போய் தேடி போய் கண்டிப்பாக செய்யவே கூடாதுங்க. அதனால் கோலம் போடுறப்ப எக்காரணம் கொண்டும் அரிசி மாவையும் நம்முடைய அந்த வேறு கடையில் வாங்குகின்ற கோலப்பொடி மிக்ஸ் பண்ணாமல் வெறும் அரிசி மாவால் குறிப்பாக அந்த வெள்ளிக்கிழமையில் நீங்கள் கோலம் போட்டிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்படி இந்த வெள்ளிக்கிழமையில் போடுகின்ற கோலம் வந்து விசேஷமான மகாலட்சுமிக்கு உரிய அந்த கோலத்தை போட்டாலே போதுங்க, கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் நித்திய வாசம் செய்வாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி அது என்னங்க அவ்வளோ பெரிய கோலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா தாமரை பூ கோலம். ஏன்னா நிறைய நம்முடைய முன்னோர்களுடைய சொல்லி வந்த அந்த பழக்கங்கள் தான். தாமரை பூ அப்படின்னு சொல்லிட்டாலே மகாலட்சுமிக்கு உரியது. மகாலட்சுமியுடைய ஒரு ஐஸ்வர்யமான ஒரு பொருள் தான் அந்த தாமரை பூ. அப்படிப்பட்ட அந்த தாமரை பூவை வந்து நம்ம வீட்டில் காலையில் இந்த கோலமாக நீங்கள் வரைஞ்சிருக்கிறப்ப கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் மனம் மகிழ்ந்து நம்முடைய வீட்டில் எப்பயுமே நித்திய வாசம் செய்வாங்க. இப்படி நம்ம வீட்டுக்குள்ளே மகாலட்சுமி வந்துட்டாலே நம்ம வீட்டில் நல்ல நிம்மதி, சந்தோஷம், பணவரவு, நான் அடுத்தடுத்த சுபகாரியங்கள் நடக்கிறது, அப்படி எல்லா நல்ல விஷயங்களுமே குடும்பத்தில் என்றைக்குமே நல்லபடியாக இருக்கலாம். அதே மாதிரி நம்முடைய பூஜை அறையில் நிறைய பேர் வந்து நம்ம அரிசி கோலம் போட்டுட்டு அதற்கு மேலே தான் நம்ம விளக்கு வைத்துவோம். அப்படிப்பட்ட அந்த கோலமும் இதே மாதிரி தாமரை கோலமாக சின்னதாக நீங்கள் ஒன்று போட்டுட்டு அதற்கு மேலே இந்த வெள்ளிக்கிழமையில் மட்டும் இப்படி ஒரு விளக்கை மட்டும் நீங்கள் ஏற்றி பாருங்கள். ரொம்ப ஐஸ்வர்யமாக நல்ல நிம்மதியோடு இருக்கலாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு தவறு என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஏந்திரிச்சோடனே நமக்கு, அதாவது முந்தின நாள் வியாழக்கிழமை ராத்திரியில் மட்டுமாச்சும் நம்முடைய அடுப்படை நல்லா தொடச்சி அந்த எச்சில் பாத்திரங்கள் அடுப்படியில் நம்ம இல்லாமல் நம்ம சுத்தபத்தமாக பார்த்துக்கணும். அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் கண் விழித்து நம்ம டக்குன்னு இப்படி அடுப்படிக்க போகிறப்ப அந்த அடுப்படி வந்து நல்லா சுத்தமாக நல்லா அப்படி நீட்டாக பார்க்குறதுக்கு ஒரு ஐஸ்வர்யமாக இருக்கிறப்ப அந்த இடத்துல நிச்சயமாக ஒரு லக்ஷ்மி கடாட்சம் தங்கும், மகாலட்சுமி ஒரு யோகம் வரும் அப்படின்னு ஒரு ஐதீகங்கள் இருக்குது. அதனால் இந்த ஒரு தவறுகளை மட்டும் நம்ம ராத்திரி படுக்கிறப்ப இப்படி எச்சி பாத்திரங்கள் வந்து போட்டு வைக்கிறப்ப அது குடும்பத்திற்கு அந்தளவுக்கு நல்லதல்ல. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்துக்கும் அது நிச்சயமாக கேடு. நிறைய பேர் செய்யக்கூடிய ஒரு சின்னதான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமையில் நம்ம வீடு கூட்டுறப்ப நம்மளே மீறி நம்ம மறதியாக டக்குன்னு இந்த கதவு ஓரத்தில் அழுக்கு இருக்குது, ஜன்னல் கிட்ட அழுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒட்டடை குச்சி வச்சு நம்ம தட்டுறது, நம்ம விளக்கமாறு வச்சு தட்டுறது, இல்லாட்டி துணி வச்சு தொடச்சி எடுக்கிறது, இது மாதிரியான தவறுகள் பண்ணுவோம். ஆனால் வெள்ளிக்கிழமையில் மட்டும் எப்பயுமே வந்து இது மாதிரி ஒட்டடை தட்டுறது, இந்த மாதிரி சுத்தம் பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள் செய்யவே கூடாது. ஏன்னா இது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. மற்ற நாட்களை நம்ம வீடுகள் சுத்தம் பண்ணலாம், ஒட்டடை அடிக்கலாம், தூசிகள் தட்டலாம், இது மாதிரிலாம் பண்ணலாம். ஆனால் வெள்ளிக்கிழமையில் மட்டும் இது மகாலட்சுமிக்கு உரியதான ஒரு விஷயங்கள் கிடையாது. அதனால் வெள்ளிக்கிழமை நமக்கு வந்து மேக்சிமம் வந்து நீங்கள் ஒட்டடை தட்டுறது, சுத்தப்படுத்துறது, அது மாதிரியான வேலைகள் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நமக்கு வந்து வீடை கூட்டி தான் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து இப்போ சாயங்காலம் முடிச்சுட்டு ஆஃபீஸ் முடிச்சுட்டுலாம் வருவாங்க பார்த்தீங்களா? அப்படி இருக்கிறப்ப நம்ம சாயங்காலம் அந்தி சாய்கின்ற நேரத்தில் கண்டிப்பாக விளக்கமாறு கையுமா நம்ம நிற்கவே கூடாதுங்க. அதிகபட்சமாக நாலரை மணிக்கு மேலே நம்ம வந்து வீடு கூட்டுறதுங்கிறது நம்ம வீட்டுக்கு அந்தளவுக்கு உகந்தது கிடையாதுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் கண்டிப்பாக துவரம் பருப்பு போட்டு நம்ம வந்து சமையல் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஐதீகமே இருக்குது. ஏன்னா நம்மளால் பருப்பு தனியாக போட்டு சாம்பார் நீங்கள் அது மாதிரி பண்ண முடியாமல் இருந்தால் கூட நம்ம வைக்கிற சாதம் வைப்போம் பார்த்தீங்களா, அப்படி சாதம் வடிக்கிறப்ப அதில் ஒரு நாலே நாலு பருப்பு அந்த மணிகள் மட்டும் நீங்கள் போட்டு வேக வச்சிட்டாலே போதும். ஏன்னா அன்றைய நாளில் நம்ம துவரம் பருப்பு நம்ம சேர்த்து எடுத்துக்கிறப்ப அதோட கூட நான் கொஞ்சம் நெய்யும் விட்டு நம்ம எடுத்துக்கிறப்ப கண்டிப்பாக மகாலட்சுமி யோகம் நமக்கு வரும், நம்முடைய ஆரோக்கியத்துக்கும் அது நல்லதுன்னு சொல்லப்படுது. அடுத்த மிக முக்கியமான விஷயம், வெள்ளிக்கிழமையில் நிறைய அழுக்கு துணிகளை சேர்த்து வச்சு அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இப்படி மூட்டை மூட்டையாக அழுக்கு துணியை வந்து நம்ம துவைக்கிறதுங்கிறது கண்டிப்பாக செய்யவே கூடாதுங்க. மற்ற நாட்களை நம்ம நிறைய துணியெல்லாம் சேர்த்து வச்சு இப்படி துவைக்கிறதுங்கிறது கூட ஓகே, பரவாயில்ல. ஆனால் இந்த வெள்ளிக்கிழமையில் மட்டுமே இப்படி மூட்டை மூட்டையாக அழுக்கு துணியை நம்ம வந்து நம்ம துவைக்கிறப்ப கண்டிப்பாக வீட்டில் வந்து அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு தரித்திரத்தை நமக்கு தேடித்தரும். அதாவது பண கஷ்டம், அந்த பண இழப்புகள் இதெல்லாம் வரும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி நிறைய பேர் வீட்டில் வந்து வீடெல்லாம் பளிச்சுன்னு வச்சுருப்போம். ஆனால் இந்த குப்பை டப்பான்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, குப்பை டப்பா, குப்பை தொட்டி, குப்பை வாருகின்ற அந்த முறம், இந்த விளக்கமாறு, இது எல்லாமே பார்ப்பதற்கு ரொம்ப வந்து ஒரு மோசமான ஒரு நிலைமையில இருக்கும். எப்போ பார்த்தாலும் அந்த குப்பை தொட்டியிலேருந்து ஒரு துர்நாற்றம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது இல்லாமல் குப்பைகளை கொட்டாமல் குப்பையெல்லாம் அப்படியே ஃபுல்லாக சுற்றிலையும் எல்லா இடமும் ஆக்கிட்டு அப்படியே அதை வந்து பார்க்கறதுக்கே அந்த இடமே ரொம்ப துர்நாற்றமாக இருக்கும். அப்படி எக்காரணம் கொண்டும் நம்ம வீட்டை எவ்வளோக்குள்ளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம குப்பை வாருகின்ற அந்த முறத்தையும் நம்ம கூட்டுகின்ற அந்த விளக்கமாறையும் குப்பை டப்பாவையும் நல்லா சுத்தபத்தமாக வச்சுருக்கணும். ஏன்னா இது எல்லாமே மகாலட்சுமிக்கு உரிய ஒரு இடங்கள். இந்த இடத்துலலாம் நம்ம சுத்தபத்தமாக இருந்தால் தான் நம்முடைய வீட்டுக்கு என்றைக்குமே நம்முடைய உடல் ஆரோக்கியமும் சரி, நல்ல ஒரு மகாலட்சுமி வாசமும் நம்ம வீட்டில் நிலையான ஒரு செல்வம், ஒரு பணவரவு, சந்தோஷம், இது எல்லாத்துக்குமே இது மாதிரியான சின்ன சின்ன தவறுகள் தாங்க காரணம். பார்ப்பதற்கு எல்லாமே ரொம்ப சின்ன விஷயமா இருக்கலாம். ஆனால் நம்ம பண்ணுகின்ற சின்னதான ஒரு தவறு நம்முடைய குடும்பத்துடைய ஒரு நிம்மதியை, ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக நிறைய பாதிப்புகள் உள்ளாக்கிறோம். அதனால் பண இழப்புகள் வரும், ஒரு மனசு நிம்மதி இல்லாமல் போகிறது, இது மாதிரி பல விஷயத்துக்கு நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன தவறுகள் தான் காரணம். அதனால் நம்முடைய வீட்டில் நல்ல சில ஐஸ்வர்யமான விஷயங்கள், சின்ன சின்ன மாற்றங்கள் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் மகாலட்சுமி தாயே நமகங்கிற அற்புதமான மந்திரத்தை பதிவிடுங்க. பார்க்குற எல்லாருக்குமே இது வந்து ஒரு உந்துதலாக, தூண்டுகளாக இருக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.